நல்லா அப்படி நான் க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க இந்த சைஸ்க்கு. இந்த சொரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சொல்கிறேன். புளியை நல்லா கரைச்சி ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க.
வடிகட்டி ஊற்றணும். அந்த தூசி எதாவது இருக்கும்ல, அதனால வடிகட்டிடணும். அடுத்தது தக்காளி, ஒரு தக்காளி. ஜாரில் போட்டு லைட்டாக அடிச்சுக்கோங்க. ஏன்னா இதோட ஸ்கின் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். தக்காளியை அடிச்சாச்சு. இப்போ அந்த புளி தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். தண்ணியே காணும் தண்ணி. இப்போ அதில் சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன். சாம்பார் பொடி காரம் இல்லாதனால கொஞ்சம் மிளகா பொடி நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன். காலி ஆயிடுச்சு, நான் கொட்டிட்டேன். இப்போ அது கூடயே சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பருப்பும் குக்கரில் நல்லா வெந்துருச்சு. நல்லா கரண்டிலேயே கிண்டினோம்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படியே அது கூடவும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காய், சொரக்காவை சேர்த்தாச்சு. அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, தக்காளி, உப்பு, சாம்பார் பொடி எல்லாத்தையுமே இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. சாம்பார் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கிறது நல்லது. இந்த சொரக்காய் வந்து வெந்தோடனேவும் அப்படியே தண்ணி விட்டுரும், சாம்பார் தண்ணி ஆயிரும். இப்போயே நம்ம கரைச்சி தண்ணியாக வச்சிட்டோம்னா அப்புறம் சாம்பார் காய் வெந்த பிறகு ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் வச்சு எடுத்துடலாம் 2 விசிலுக்கு. இங்கே ஏர் வந்த பிறகு தான் இந்த வெயிட்டே போடுவேன் நான். ஏன்னா சப்போஸ் இதில் அடைச்சிக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டே போட்டு அடைச்சிக்கிருச்சுன்னா இது வந்து இங்கேருந்து ஏர் வராமல் சைட்லேருந்து வந்துடும். அதனால் நான் எப்போவுமே இங்கேருந்து ஏர் வந்த பிறகு தான் இந்த வெயிட் போடுறது. 2 விசில் வந்தோடனேவும் ஆஃப் பண்ணிடலாம். சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் லைட்டாக போட்டுக்கோங்க, ஒரு 2 பிஞ்ச் போட்டுக்கோங்க. அதோட ஆனியன் சேர்த்துடலாம். நல்லா வெடிச்சிருச்சு கடுகு. ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கின பிறகு சாம்பாரை தூக்கி ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான், சொரக்காய் சாம்பார். பார்த்தீங்களா எப்படி தண்ணியாக வந்துருச்சுன்னு, எவ்வளோ கெட்டியாக வச்சுருந்தோம். காய் வந்த பிறகு அந்த காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே அப்படியே வடிஞ்சிருச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுல. இப்போ சாம்பாரை அதில் கொட்டிடுவோம். நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இதில் கார்னிஷ்காண்டி கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம் மேலாப்பில். அவ்வளோதான், சிம்பிளான சாம்பார், சொரக்காய் சாம்பார், இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி.